அண்மை செய்தியை பார்க்கின்றோம். கரூர் மரணங்கள் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகர் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களை பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகார் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் இந்த ஆணையினை பிறப்பித்திருக்கிறார். வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் உடனடியாக ஒப்படைக்குமாறும் கரூர் போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருக்கிறது. விஜய்க்கு தலைமைத்துவ பண்பு இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறது. கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகார் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் விசாரணையில் அவர் அமைத்திருக்கிறார். அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச சமூக பொறுப்பை கூட தவெகவினர் பின்பற்றவில்லை என்றும் நீதிமன்றம் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. எந்த மாதிரியான கட்சி இந்த தவெக என்ற கேள்விகளையும் நீதியரசர் எழுப்பியிருக்கிறார். கரூரில் நடைபெற்றது மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பேரழிவு, மேன்மேடு டிசாஸ்டர் என்று சொல்லியிருக்கிறார். இவற்றையெல்லாம் பார்த்து நீதிமன்றம் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாக இருக்காது என்றும், அதேபோல கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை குழு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவரிட்ட பதிவு பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கருதுகிறது. விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன தடை என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் விஜய் மீது குற்றச்சாட்டே அளிக்கப்படாவிட்டாலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய செய்யலாம் என்றும் கூறியிருக்கிறது. குடியரசுத் தலைவர், பிரதமர், முதலமைச்சர் என அனைத்து தரப்பினரும் வருத்தம் தெரிவித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர் என்றும் உயர்நீதிமன்றம் தனது காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறது. ஆனால் தவெக சார்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் மட்டுமல்லாமல் அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் முதல் அனைவரும் நிகழ்விடத்திலிருந்து மறைந்து விட்டனர் என்றும் நீதிபதி கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். சர்ச்சை பதிவு விவகாரத்தில்தான் ஆதவ் அர்ஜுனா மீது கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்றும் கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் தொடர்பாக நீதிமன்றம் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாது என்றும் நீதிபதி செந்தில்குமார் தனது கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அஸ்ரா கார்க் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடியை நியமித்திருக்கிறார் நீதியரசர். என்ன மாதிரியான கட்சி இந்த தவெக என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கரூரில் நடைபெற்ற மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பேரழிவு இது என்றும், இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு நீதிமன்றம் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாக சும்மா இருக்காது என்றும், மொத்த உலகமே இந்த சம்பவத்திற்கு சாட்சி என்றும் அவர் கூறியிருக்கிறார். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தாவேக்காவினர் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு முழு பொறுப்பு என்றும் இது எந்த மாதிரியான கட்சி என்றும் கேள்வி எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு புலனாய்வு குழுவையும் நியமித்து உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, விஜய்க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை என்றும் இந்த கரூர் மரணங்கள் தொடர்பாக விசாரிப்பதற்கு ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்படுவதாகவும் இதுவரை விசாரித்திருக்கக்கூடிய அனைத்து அது தகவல்களையும் உடனடியாக இந்த சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு வழங்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த புலனாய்வு குழு இனி தனது விசாரணையை தொடங்கும். ஏற்கனவே ஒரு நபர் விசாரணை ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்து கொண்ட சூழ்நிலையில் உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஒரு நபர் ஆணையம் அரசு அமைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது உயர்நீதிமன்றம் மற்றொரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு முழுமையாக விசாரித்து தனது அறிக்கையை தாக்கல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.